பாருங்கள், mushroom ப்ராப்பராக வந்துருக்கு பாருங்கள்.
ஸோ நம்ம ஃபார்மை ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் நம்ம ஸ்டெர்லைசேஷன் பண்ணுறோம். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த பேக் பாருங்கள், ஸ்டார்டிங் போடும்போது 3 கிலோ இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா mushroom பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துருச்சு, வந்து முடிச்சு. இது எக்ஸ்பைரி ஆன பேகு, 60 நாள் முடிஞ்ச பேக் இதெல்லாம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வச்சுக்கோங்க. ப்ளஸ் ஃபார்முக்குள்ளே யாரையுமே அலோவ் பண்ணாதீங்க. அது உங்கள் ரிலேஷனாக இருந்தாலும் சரி, ஃபார்முக்குள்ளே யாரையுமே அலோவ் பண்ணாதீங்க. அலோவ் பண்ணாதால தான் நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த கண்டாமினேஷனுங்கிறது கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும். ஒருத்தர்னா ஒருத்தரா 2 பேரா அவங்களே பார்த்தீங்கன்னா ஃபார்மை பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக மூவ் பண்ணுங்க. அதே மாதிரி mushroom பறிக்கிறதும் அதே மாதிரி தாங்க. mushroom நீங்கள் பறிச்சுட்டு அந்த வேஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேஸ்டேஜும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிலில் போடுங்க, நிழலில் போடாதீங்க. ஏன்னா அதுவும் நீங்கள் நிழலில் போடும்போது அங்கேயும் mushroom அது அழுகி அங்கேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொசு பிரச்சனைங்கிறது வரதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் போடுங்க. ஸோ நம்ம ஃபார்ம் ஃபுல்லாக இருக்கிற பேக் எல்லாத்தையுமே வெளியே தூக்கி போட போகிறோம். தூக்கி போட்டு பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்மால்டிஹைடு வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஸ்டெர்லைசேஷன் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன் வேணாம். நீங்கள் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ஸ்டெர்லைட் பண்ணி தான் அதுக்கப்புறம் பேகு உள்ளே கொண்டு வரணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபார்மில் அதிகமாக கண்டாமினேஷன் ஆகுது, இல்லை உங்கள் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைட் அதாவது ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணிட்டீங்க, ஒரு மாதமோ 2 மாதமோ ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, mushroom பேக் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமில் இந்த ஸ்டெர்லைசேஷன் பண்ணலாம். mushroom ஃபார்ம் லைவில் அதாவது காளான் வந்துட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த ஸ்டெர்லைசேஷன் பண்ணக்கூடாது, அதுக்கு வேறு ஸ்டெர்லைசேஷன் இருக்குது. நம்ம ஸ்டெர்லைட் பண்ணும்போது இந்த நம்ம கட்டியிருக்க கயிறை இதையுமே தூக்கி போட்டுருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி தூக்கி போட தேவை கிடையாது. நீங்கள் மறுபடியும் ஸ்டெர்லைட் பண்ணும்போது இந்த கயிறில் இருக்கிற பாக்டீரியாஸ் எல்லாமே அந்த ஸ்டெர்லைசேஷன்லேயே கில் ஆயிரும். ஸோ அதனால் இது தூக்கி போட தேவையில்ல. ரொம்ப ஓல்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் தூக்கி போடலாம், மற்றபடி இது அப்படியே நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த பேக்கில் பாருங்கள் mushroom எந்த அளவுக்கு குவாலிட்டியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் பேக் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறி இருக்கும். இது என்ன ரீசன்னா தண்ணி அதிகமாக இருக்கும், இல்லை அப்படின்னா டெம்பரேச்சர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த உள்ளே இருக்கிற மைசீலியம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் எல்லோ ஆயிடுச்சு, ஒயிட்டாக இருக்கிற மைசீலியம் எல்லோ.
ஸோ இதுக்கான கண்டினியூ வீடியோ நாளைக்கு வரும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட சீட் அவைலபிள் இருக்குது, ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். உங்கள் mushroom ஃபார்ம் ரிலேட்டட் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும், இல்லை mushroom ஃபார்ம் ரிலேட்டட் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் கால் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.